இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவ பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி ARA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய இந்த நட்பொழுதிலே சிவபரம்பருடைய திருவருள் கருணையின் காரணமாக சைவ சமயத்தினுடைய மங்கள சடங்குகளும் அந்த சடங்குகளிலே பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள் அதனுடைய தத்துவங்கள் பற்றி நாங்கள் இந்த வேளையிலே சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் திருவிளக்கு பற்றியும் அந்த திருவிளக்கினுடைய அந்த தீப தத்துவம் பற்றியும் இந்த வேளையிலே சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். எங்களுடைய அந்த ஆலயங்களிலும் வீடுகளிலும் நாங்கள் குத்து விளக்கேற்றி வைத்து அதன் பின்னரே அந்த பூசை முதலான காரியங்களை செய்ய தொடங்குகிறோம். அந்த பூசை முதலான காரியங்களை நாங்கள் தொடங்குவதற்கு முன்பாக இந்த குத்து விளக்கை ஏற்றி வைக்கிறோம். பூசை அறையிலே குத்து விளக்கை ஏற்றி வைத்து விட்டால் அதன் முத்துச்சுடரில் பூசையானது தெய்வீக சூழலோடு மிளிர்வதை நாங்கள் அனுபவத்தில் பார்த்து வருகிறோம். நாங்கள் இல்லங்களிலே விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம். இறைவன் ஒளிவடிவானவன், சிவப்பரம்பொருள். பஞ்சபூத வடிவங்களிலே அந்த ஒளி வடிவாக இருக்கிற இறைவனை நாங்கள் தீப வடிவிலே அந்த ஒளி வடிவிலே வழிபாடு செய்கிறோம். ஆலயங்களிலும் தீபமேற்றி வழிபாடு செய்கிறோம். எங்களுடைய இல்லங்களிலும் நாங்கள் இறைவனை ஒளி வடிவிலே வரவேற்று வழிபாடு செய்கிறோம். அந்த குத்து விளக்கேற்றி அந்த தீப ஒளியிலே நாங்கள் இறை அனுபவத்தை பார்க்கிறோம். ஆனாலும் இந்த குத்து விளக்கின் அமைப்பை ஒரு தெய்வீக கலைக்கூடமாக இருக்கின்ற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். அந்த குத்து விளக்கினுடைய அடிப்பாகம் தாமரை மலரை ஒத்த சிறப்புடையது. அது பிரம்மபாகம் என்று சொல்லப்படுகிறது. மண்ணை ஒரு அடியாகவும் விண்ணை ஒரு அடியாகவும் ஓங்கி உலகளந்த உத்தமனின் பெயர் பாடுகிறது. சிவனின் ஐந்து முகங்களான ஈசானம், வாமதேவம், சத்தியோசாதம், தற்புருஷம், அகோரம் என்று சொல்லப்படுகிற அந்த ஐந்து முகங்கள் ஆகியவற்றை தீபத்தின் ஐந்து முகங்கள் குறிப்பிடுகிறது. சிவப்பரம்பொருளுக்கு ஐந்து திருமுகங்கள் இருக்கிறது. பஞ்சபூத திருமேனியனாக இருக்கிறான் சிவப்பரம்பொருள். நிலமாக, நீராக, தீயாக, காற்றாக, ஆகாயமாக இருக்கின்ற அந்த சிவப்பரம்பொருளுக்கு ஐந்து முகம். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்தியோசாதம் என்று சொல்லப்படுகிற ஐந்து திருமுகங்கள் இருக்கிறது. இந்த குத்து விளக்கிலும் பாருங்கள், ஐந்து சுடரில் ஏற்றுகிற ஐந்து முகங்கள் இருக்கிறது. அந்த ஐந்து முகங்களை அந்த குத்து விளக்கு சிவப்பரம்பொருளுடைய ஐந்து முகங்களை குறிக்கிறது. அந்த குத்து விளக்கினுடைய உச்சிப்பாகம் கோயிலின் கலசமாகும். எண்ணெய் அல்லது நெய் பரவிற பாகம் எங்கும் பரவியுள்ள அந்த பரம்பொருளை குறிக்கிறது. அந்த பரம்பொருளை குறிக்கிறது. அந்த எண்ணெய் விடுகிற இடத்திலே அந்த எண்ணெய் பரவி நிற்கிறது அல்லவா? இந்த பரம்பொருள் இந்த பஞ்சபூதத்திலே இந்த பிரபஞ்சத்திலே எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பது அந்த எண்ணெய், அந்த நெய் பரவி நிற்பது குறியிட்டிருக்கிறது. அந்த திரியிலிருந்து தோன்றும் அந்த ஜோதி மகாலட்சுமி ஆவாள். அங்கே விஷ்ணு பகவானுடைய சக்தி மகாலட்சுமி ஆவாள். செல்வத்திற்குரிய அதிபதி மகாலட்சுமி. அந்த ஜோதியிலிருந்து விளங்கிடும் பிரகாசம் சரஸ்வதி கடாட்சம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஜோதி மகாலட்சுமி ஆகிய அந்த ஜோதியிலிருந்து விளங்கிடும் அந்த பிரகாசம் சரஸ்வதி கடாட்சம் என்று சொல்லப்படும். ஒருவருடைய வாழ்வியலிலே லட்சுமி கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம் இருக்க வேண்டும். கல்வியோடு செல்வத்தை பெற்றிருந்தால்தான் அந்த செல்வத்திற்கு மதிப்பாக இருக்கிறார். அங்கே லட்சுமி கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம் இரண்டும் முக்கியமாக இருக்கிறது. அந்த தீபமானது வாழ்வில் ஒளியளிக்கிற ஒன்றாக இருக்கிறது. அந்த தீபத்திலே நாங்கள் ஒளியை பார்க்கிறோம். அதனால் தான் அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் தீபமேற்றி இறை வழிபாடு செய்வதை நெறியென வகுத்து தந்திருக்கிறார்கள் எங்களுடைய முன்னோர்கள். அதுதான் சைவ வாழ்வியலாக இருக்கிறது. சைவ சமயம் இந்த தீபமேற்றி இறை வழிபாடு செய்வதுடன் அந்த தீபத்தையும் சேர்த்தே வழிபட்டு உறுத்தும் ஊழ்வினைகளை அகற்றி உன்னதம் கண்டனர் எங்களுடைய சைவ சமயத்தவர். அந்த ஒளியினூடாக, அந்த ஞான ஒளியினூடாக, இறைவனுடைய ஞான ஒளி வாய்க்கப்படுகிற பொழுது அந்த ஆன்மாவை பீடித்துள்ள வினைகள் அகலுகிறதல்லவா? அதே போல அந்த இறை ஒளியினூடாக, அந்த தீபமேற்றி வழிபாடு செய்கிற அந்த தீப ஒளியினூடாக எங்களுடைய ஊழ்வினைகள் கலந்து அகன்று உன்னதம் கண்டார்கள் எங்களுடைய சைவ வாழ்வியல்ல எங்களுடைய சைவ மக்கள். இந்த தீப தத்துவத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த தீபத்தினுடைய தத்துவம், இந்த தீபத்திலே துர்கா, லட்சுமி, சரஸ்வதி என்று மூன்று சக்திகளும் உள்ளன. அந்த தீப பூசையிலே அந்த ஆரம்பத்திலே அந்த தீபத்துக்கு அங்கே பொட்டுட்டு பூவிட்டு அதிலே பெண்ணாக உருவகிக்கிறார்கள். அந்த தீபத்தை முதலிலே பெண் ஏற்றுகிற ஒரு மங்கள நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த தீபம் ஒரு பெண்ணினுடைய அம்சமாக இருக்கிறது. வாழ்விலே இந்த செல்வம், கல்வி, வீரம் என்று சொல்லுகிற மூன்று முக்கியமாக இருக்கிறது. தீபத்திலே துர்காதேவி இருக்கிறாள், லட்சுமி இருக்கிறாள், சரஸ்வதி இருக்கிறாள். மூன்று சக்திகளும் உள்ளன. இந்த தீப ஒளி புற இருளை அகற்றுகிறது. தீப பூசை உள்ளத்தின் இருளை போக்குகிறது. அதாவது தீய சிந்தனைகள் ஏற்படா வண்ணம், தீய சிந்தனைகள் ஏற்படா வண்ணம் அந்த தீப ஒளி எங்களை தடுக்கிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். அந்த தீப ஒளியிலே தீய எண்ணங்கள் தடுக்கப்படுகிறது. தீய எண்ணங்கள் என்பது எங்களிடத்திலே இருக்கிற புற இருள் நீங்கி அகத்திலே ஒளி பெற வேண்டுமானால் அந்த தீப ஒளி என்பது முக்கியமாக இருக்கிறது. அது இறை அம்சத்தை பெறுகிற ஒன்றாக இருக்கிறது. ஆண்டவன் எங்கே இருந்தாலும் எந்த வடிவத்தில் இருந்தாலும் ஜோதி வடிவத்திலே நம்முடைய மனத்திலே உள்ளத்திலே உரைகின்றான். ஆகவே தீப வழிபாட்டின் மூலம் மனதில் உள்ள துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் நீங்க வேண்டும். இந்த காரணத்துக்காகத்தான் ஜோதி வழிபாட்டை எங்களுடைய சைவ வாழ்வியல்லே சைவ சமயத்தவர்கள் ஆரம்பித்தார். இறைவனை ஜோதி வடிவிலே காண்கிறோம். அங்கே பிரம்ம விஷ்ணுக்களுடைய அகந்தையை அடக்குவதற்காக சிவ பரம்பொருள் ஜோதி வடிவில் தான் காட்சி கொடுத்தான். அந்த ஜோதி வழிபாடு என்பது முக்கியமாக இருக்கிறது. அந்த ஜோதி வடிவத்திலே இறைவனுடைய வழிபாட்டை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஞான வடிவமாக இருக்கிற அந்த இறைவனுடைய அருள் ஞானத்தை பெற வேண்டுமானால் அந்த ஞானத்தை ஒளியினூடாக நாங்கள் பெறுகிறோம். ஞான தீபேன பாஸ்வரவா என்கிறார் அங்கே கண்ணபிரான். அறிவு என்பது ஜோதி வடிவமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஞான தீயேன பாஸ்வரா என்கிறார் அங்கே கண்ணபிரான். இந்த அறிவு என்பது ஜோதி வடிவமாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஜோதி என்பது விளக்கு மாத்திரமல்ல, எதையெல்லாம் பிரகாசப்படுத்துகிறதோ அவையெல்லாம் ஜோதிதான். அந்த வகையிலே வாக்கு ஜோதி, கேள்வி ஜோதி என்று பல வகைகள் இருக்கின்றன. ஜோதி என்றாலே தெரிவிக்கின்றது என்று அர்த்தப்படுகிறது. இந்த ஜோதியானது எங்களுக்கு புற இருளை நீக்கி அக இருளை எங்களிடத்திலே நீக்குகிற சக்தி இருக்கிறது. இந்த ஜோதி என்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த தீபத்திலே இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று ஒளி, மற்றொன்று சூடு. ஒளியின் மூலம் இருள் அகலுகிறது. அந்த சூட்டின் மூலம் அறியாமை பொசுக்கப்படுகிறது.
பாவங்களும் தவறுகளும் பொசுங்கி நன்மை ஏற்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் பாவங்கள் அகல வேண்டும், நன்மையும் ஏற்பட வேண்டும். அதற்கேற்றவாறு அந்த உன்னத தீப வழிபாட்டில் புண்ணியமும் கிட்டுகிறது, ஞானமும் எங்களுக்கு கிட்டுகிறது. தினமும் மாலையில் தீபம் வைத்து வணங்கி பூசை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய சாஸ்திரங்கள் வெளிப்படுத்துகிறது. பொது இடங்களில் அனைவரும் கூட்டாக தீப வழிபாடு செய்யலாம். வீட்டில் பூஜை அறையில் சின்னதாக அகல் விளக்கேற்றி அரை மணி நேரமாவது எரிவதற்கு எண்ணெய் விட்டு பூ போட்டு தேவியை மனதில் தியானித்து பூசை செய்ய வேண்டும். அல்லது வசதி உள்ளவர்கள் நீண்ட நேரம் அந்த விளக்கை எரிய விடலாம். அப்படி செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி எல்லா விதமான நன்மைகளும் கிட்டும் என்று சொல்லுகிறார்கள். இந்த பூசையெல்லாம் பூர்த்தியான பிறகு யாரும் விளக்கை பட்டென்று அணைப்பதையோ அல்லது வாயால் ஊதி அணைப்பதையோ செய்யக்கூடாது. மெல்ல அந்த திரியை பின்னே இழுத்து இது எண்ணெய்க்குள் அமிழ்ந்து விடுமாறு செய்ய வேண்டும். மற்ற முறைகளில் தீபத்தை அணைத்தால் அது பாவமாகும் என்று சொல்லப்படுகிறது. அந்த விளக்கேற்றுவது என்பது ஒரு முக்கியமான ஒன்றாக சைவ வாழ்வியல்ல இருக்கிறது. இந்த விளக்கேற்ற பயன்படும் எண்ணெய் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்தது என தனித்தனியாக எங்களுடைய சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. அங்கே கணபதிக்கு தேங்காய் எண்ணெய், தேவிக்கு சக்திக்கு ஐவகை எண்ணெய், அங்கே நாராயணனுக்கு நல்லெண்ணெய், மகாலட்சுமிக்கு நெய், சர்வ தேவதைகளுக்கு நல்லெண்ணெய், அங்கே ருத்ராதி தேவர்களுக்கு இலுப்ப எண்ணெய் என்று அங்கே சொல்லப்படுகிறது. இந்த தீபத்திற்கு விடுகின்ற எண்ணெயினுடைய பலன்களை நாங்கள் இந்த வேளையிலே சிந்திக்கலாம். நாங்கள் நெய்யினாலே தீபம் ஏற்றுகிறோம். நெய் விளக்கு ஏற்றுவது மிகவும் சிறந்தது. சகல செல்வங்களையும் தரும், சுகமான வாழ்வு அமையும். வீட்டிலே லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். நாங்கள் நெய் விளக்கு ஏற்றுகிற பொழுது அது முக்கியமாக நெய் விளக்கானது சகல செல்வ வளங்களையும் தருகிறது. நாங்கள் இல்லங்களிலே நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் அந்த லக்ஷ்மியினுடைய கடாட்சம் உண்டாகும். நல்லெண்ணெயினால் நாங்கள் விளக்கேற்றுகிறோம். இதனால் எல்லா பீடைகளும் எங்களை விட்டு அகன்று விடுகிறது. நாங்கள் இந்த சனிக்கிழமைகளிலே புரட்டாதி சனியிலே அங்கே சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெயிலே விளக்கேற்றுகிறோம்.
நல்லெண்ணெயிலே விளக்கேற்றுவதனால் எல்லா பீடைகளும் நீங்கி விலகி ஓடியும் என்று சொல்லுகிறார். அங்கே விளக்கெண்ணெய் என்று சொல்லப்படுகிற அந்த எண்ணெயினால் நாங்கள் விளக்கேற்றுகிறோம். இதனால் தேவதா வசியம், அங்கே தேவர்களுடைய வசியம் எங்களுக்கு ஏற்படுகிறது, புகழ் ஏற்படுகிறது, ஜீவன சுகம், இந்த ஆன்மா சுகம் அடைகிறது, ஜீவன சுகம் ஏற்படுகிறது, பந்து சுகம் ஏற்படுகிறது, எங்களுடைய ஜன பந்துக்கள், எங்களுடைய உறவுகள், சுற்றங்களுடைய மகிழ்ச்சி ஏற்படுகிறது, தாம்பத்திய சுகம் ஏற்படுகிறது. இந்த ஆகியவை விருத்தியாகும் என்று சொல்லுகிறார். அந்த விளக்கெண்ணெயினாலே நாங்கள் தீபம் ஏற்றுவதனால் ஏற்படும் பலன் சொல்லப்படுகிறது. ஒன்று தேவதா வசியம் ஏற்படுகிறது, புகழ் ஜீவன சுகம் ஏற்படுகிறது, பந்து சுகம் ஏற்படுகிறது, தாம்பத்திய சுகம் ஆகியவை விருத்தியாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கடலை எண்ணெயினால் தீபம் ஏற்றுகிறோம். இதனை தீபத்திற்கு கண்டிப்பாக உபயோகிக்க கூடாது என்று சொல்லுவோம். இன்றைய கடைகளிலே நாங்கள் வேண்டுகிற பொழுது ஏதோ எண்ணெய் தருகிறார்கள், விளக்கேற்றுகிறோம் என்று ஏற்றக்கூடாது. இதனை தீபத்திற்கு கண்டிப்பாக உபயோகிக்க கூடாது இந்த கடலை எண்ணெயை. அவ்வாறு உபயோகித்தால் அந்த வீட்டில் பீடை, துக்கம், பயம், கோரநாசம் இவைகள் சேரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீபம் அனைத்திற்கும் பருத்தி நூல் திரி போட்டு தீபங்கள் ஏற்றுதல் சிறந்ததாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீபம் ஏற்றுகிற பொழுது அந்த வெண்கல விளக்கிலே தீபம் ஏற்றினால் பாவங்கள் போகும் என்று சொல்லுகிறார். இரும்பு விளக்கில் தீபம் ஏற்றினால் நட்புறவு ஏற்படும் என்று சொல்லுகிறார். மண் அகல் விளக்கில் தீபமேற்றினால் வீரிய விருத்தி அளிக்கும் என்று சொல்லுகிறார். நாள்தோறும் நாங்கள் சிவ ஆலயங்களில் தீபமேற்றி வந்தால் சகல நன்மைகளும் உண்டாகும் என்று சொல்லுகிறார்கள். சனிக்கிழமைகளில் இரும்பு அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவதால் சனி பிரீத்தி உண்டாகும் என்று சொல்லுவார். இந்த சனி பகவானுடைய தோஷங்கள் நீங்கி வாழ்வில் உள்ள துன்பங்கள் அகலும் என்று சொல்லுகிறார்கள். இந்த விளக்கேற்றுகிற பொழுது நெய், இலுப்பை எண்ணெய், அங்கே வேப்பெண்ணெய் இவை மூன்றும் கலந்து தீபமிடுவதனால் செல்வம் உண்டாகிறது. நெய்யோடு இலுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய் இந்த மூன்றையும் கலந்து நாங்கள் தீபம் ஏற்றுவதனால் செல்வ வளம் உண்டாகும் என்று சொல்லுகிறார்கள். அந்த செல்வ வளத்தை பெறுவதற்காக நாங்கள் மூன்றையும் இணைத்து தீபமேற்றுகிறோம். நெய், இலுப்ப எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவை ஐந்தும் கலந்து தீபமேற்றினால் யார் ஒருவர் ஒரு மண்டலம், அதாவது 45 நாட்கள் பூசை செய்கிறார்களோ அவர்களுக்கு தேவியினுடைய அருள் மற்றும் மந்திர சக்தி உண்டாகும் என்று சொல்லுகிறார்கள். இந்த நெய், இலுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகிய 5 எண்ணெய்களையும் கலந்து தீபமேற்றி யாரொருவர் ஒரு மண்டலம் என்பது 45 நாட்கள், அந்த 45 நாட்கள் பூசை செய்கிறார்களோ அவர்களுக்கு தேவியின் அருள் மற்றும் மந்திர சக்தி உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த தீபங்களுடைய முகங்களை நாங்கள் பார்ப்போம். ஒரு முகம் ஏற்றுவது மத்திம பலனை கொடுக்கும் என்று சொல்கிறார். இருமுகம் ஏற்றுவது குடும்ப ஒற்றுமையை பெருக்கும் என்று சொல்லுகிறார். மூன்று முகம் ஏற்றுவது புத்திர சுகம் தரும் என்று சொல்லுகிறார். நான்கு முகம் ஏற்றுவது பசு பூமி இவற்றை தரும் என்று சொல்லுகிறார்கள். ஐந்து முகம் ஏற்றுவது செல்வத்தை பெருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த தீபம் ஏற்றுகிற திசைகளை நாங்கள் பார்க்கிற பொழுது கிழக்கு திசை நோக்கி நாங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். இத்திசையிலே தீபமேற்றி வழிபட துன்பம் ஒழியும், கிரகத்தினுடைய பீடை அகலும் என்று சொல்லுகிறார். மேற்கு திசை நோக்கி நாங்கள் தீபம் ஏற்றுகிற பொழுது கடன் தொல்லை, சனிப்பீடை, கிரகதோஷம் அகலும் என்று சொல்லுகிறார்கள். இந்த வடக்கு திசை நோக்கி நாங்கள் தீபம் ஏற்றுகிற பொழுது திரண்ட செல்வமும் மங்களமும் உண்டாகும், திருமண தடை நீங்கும், சுபகாரியம் உண்டாகும் என்று சொல்லுகிறார்கள். தெற்கு திசை நோக்கி நாங்கள் தீபமேற்றுகிறதால் இத்திசையில் தீபமேற்றினால் அது பாவச் செயலாகும், அபசகுணமாகும் என்று சொல்கிறார். தெற்கு முகம் நோக்கி நாங்கள் தீபமேற்றக்கூடாது. இந்த தீபத்திற்கு பயன்படுத்தப்படுகிற திரிகளை நாங்கள் இந்த இடத்திலே பார்ப்போம். எரிபொருள்களான எண்ணெயின் எரியாற்றலை வெளிப்படுத்தும் சாதனம் இந்த திரியாகும். விளக்கின் ஆழத்திற்கு தக்கபடி திரி அமைந்திருக்க வேண்டும். இலவம் பஞ்சை திரியாக திரித்து போடலாம். இது சுகவிருத்தியை கொடுக்கும். நூலிழைகளை திரியாக போடும் பொழுது அவை முறையே 21 இழைகள், 16 அல்லது 14 அல்லது 7 இழைகளை கொண்டிருப்பது உத்தமம். இந்த துணித்திரிகள் சிவப்பு நிற துணித்திரியை பயன்படுத்தினால் திருமண தடை நீங்கும், மகப்பேறு உண்டாகும், செல்வங்கள் பெருக மஞ்சள் அல்லது வெள்ளை நிற துணிகள் ஏற்றவை என்று சொல்லப்படுகிறது. இந்த தாமரை தண்டு நூலை இழைத்தும் வாழைத்தண்டு நூலை பக்குவப்படுத்தியும் வெள்ளருக்கிளையின் பட்டையை திரித்தும் திரியாக அமைத்து தீபமேற்றி அந்த காலத்தில் பயன் பெற்றனர். தாமரை தண்டு நூல் முற்பிறவி பாவத்தை நீக்கி ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொல்லுகிறார்கள். அந்த வாழைத்தண்டு நூல் சந்தான பாக்கியத்தை கொடுக்கும் என்று சொல்கிறார். அந்த செய்வினை கோளாறுகள் நிவர்த்தி செய்யும். இவை முக்கியமாக இருக்கிற இந்த திருவிளக்கு வழிபாடு என்பது திருவிளக்கு வழிபாட்டையும் அதன் பயன்களையும் முதன் முதலாக விளக்கமாக கூறுபவர் திருமூலராவர்.
விளக்கினை ஏற்றி வெளியே அறிமின் விளக்கினால் முன்னே வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே என்று திருமூலர் சொல்லுகிறார். விளக்கினை ஏற்றி வெளியே அறிமின் விளக்கினால் முன்னே வேதனை மாறும். விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தானே என்று இந்த திருவிளக்கினுடைய தத்துவத்தை எங்களுடைய திருமூலர் அங்கே சிறப்பாக சொல்லுகிற சிறப்பை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். விளக்கின் சுடர்களை ஏற்றுங்கள், இருளற்ற வெளியை விளக்கமாக அறிந்து கொள்ளுங்கள் என்பது திருவிளக்கு ஏற்றுவதனுடைய ஒரு தத்துவமாக இருக்கிறது. விளக்கின் முன்னே நாங்கள் பூசித்து வழிபாடு செய்து வேண்டினால் உடல் உள்ள வேதனைகள் அனைத்தும் அறவே ஒளிந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். விளக்கை விளக்குகின்ற அறிவு தெளிவுடையவர்கள் அந்த விளக்கில் விளங்குகின்ற சுடரை போன்றவர்களாவர். சுடர் இருளகற்றும் மற்றும் ஒரு சுடர் எரிய துணை புரியும். அதுபோல விளக்கிய அறிவுடையவர்கள் மற்றவர்களது அறியாமை இருளை அகற்றுவர். மற்றவர்களது அறியாமை இருளை அகற்றுவர் என்று சொல்லுகிறார்கள். தம்மை போல் மற்றவர்களும் அறிவு தெளிவு பெற துணை செய்வார்கள் என்பது இந்த திருவிளக்கினுடைய தத்துவமாக இருக்கிறது. இந்த திருவிளக்கு பூசை வழிபாடு எமது சைவ சமயத்திலே நாம் காணும் ஒரு உன்னதமான வழிபாடாகும். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரிய இறைவன் இறைவியை நம் இல்லத்தில் எழுந்தருள செய்ய இந்த பூசை வழிபாடு மரபை தழுவி எழுந்தது தான் இந்த விளக்கு வழிபாடு என்று சொல்லுகிறார்கள். அந்த இறைவன் இறைவியை நாங்கள் தரிசிப்பதற்காக, இறை சக்தியை தரிசிப்பதற்காக இந்த திருவிளக்கு வழிபாடு என்பது எங்களுடைய சைவ மரபிலே வந்ததாக சொல்லுகிறார்கள். இல்லம் என்றால் அந்த இல்லத்தின் இருளை அகற்ற விளக்கு எரிய வேண்டும். விளக்கின் ஜோதி இல்லமெங்கும் பிரகாசிக்க வேண்டும். கோயில்களில் விளக்கேற்றி வைப்பதால் கோடி புண்ணியம் கிடைக்கும் என்கிறார். மிகவும் உன்னதமான இந்த விளக்கு பூஜை ஆலயங்களில் பலர் கூடி ஒரே மனதுடன் செய்யும் போது தேவியும் அங்கே ஓடி வந்து இன்னருள் தருகிறாள் என்று சொல்லுகிறார். இந்த திருவிளக்கு பூஜையிலே திருவிளக்குக்கு அங்கே பொட்டிடுகிறார்கள். மகாலட்சுமி, துர்காதேவி, சரஸ்வதி இந்த திருவிளக்கிலே உறைந்திருக்கிறார். அந்த லட்சுமி கடாட்சம், துர்கா கடாட்சம், சரஸ்வதி கடாட்சம், ஒட்டுமொத்தமாக சக்தியினுடைய கடாட்சம். அந்த திருவிளக்குக்கு ஏன் பொட்டிடுகிறார்கள்? திருவிளக்கில் விபூதி, சந்தனம் அல்லது குங்குமம், உச்சியில் ஒரு பொட்டும், அதன் கீழ் மூன்று அல்லது மூன்று, அதன் அடிக்கீழ் இரண்டும், அடியில் இரண்டுமாக 8 இடங்களில் பொட்டுட வேண்டும் என்று சொல்லுகிறார்.
திருவிளக்கிலே விபூதி, சந்தனம் அல்லது குங்குமம். அந்த திருவிளக்கினுடைய உச்சியில் ஒரு பொட்டும், அதன் கீழ் மூன்றும், அதன் அடிக்கீழ் இரண்டும், அடியில் இரண்டுமாக 8 இடங்களில் பொட்டிட வேண்டும். உச்சியில் ஒன்று, அதன் கீழ் 3, 4, அதன் அடிக்கீழ் 2, 6, அடியில் இரண்டுமாக 8 இடங்களில் பொட்டிட வேண்டும் என்று சொல்லுகிறார். உச்சியில் இடும் பொட்டு நெற்றியில் இடுவதாகும். அடுத்த 3 பொட்டும் முக்கண்கள், முத்தி, சூரியன், சந்திரன், அக்கினி என்று சொல்லப்படுகிறது. அக்கினியாக கொள்ளவன். உச்சியிலே ஒரு பொட்டு இடுகிறோம், அது நெற்றியை குறிக்கிறது. அடுத்து 3 பொட்டுகளை இடுகிறோம் அல்லவா, அது முக்கண்கள், சூரியன், சந்திரன், அக்கினி, சிவபரம்பொருளுடைய 3 கண்கள். ஆக இதை நாங்கள் கொள்ள வேண்டும். நெற்றியில், உச்சியிலே நெற்றி, மிச்சம் 3 இடங்களிலே வைக்கின்ற பொட்டுக்களை நாங்கள் முக்கண்ணாக கொள்ள வேண்டும். அடுத்த 2 பொட்டுக்களும் கைகள், 2 கைகளை குறிக்கிறது. கீழே இடும் பொட்டு திருவடிகளாகவும் கருதி இந்த 8 இடங்களில் பொட்டிடுவது தனிச்சிறப்புடையதாகும். இந்த திருவிளக்குக்கு 8 இடங்களிலே பொட்டிடுகிறோம். ஒன்று நெற்றி, அடுத்த 3 இடங்கள் 3 கண்கள், சூரியன், சந்திரன், அக்கினி, சிவனுடைய முக்கண்கள். அடுத்த 2 இடங்களும் 2 கைகளை குறிக்கிறது. அடுத்த 2 இடங்களும் திருவடிகளை குறிக்கிறது. ஆக 8 இடங்களிலே நாங்கள் பொட்டிடுகிறோம். இந்த திருவிளக்கை இப்பொழுது நாங்கள் எவர் சில்வர் விளக்குகளிலே பலர் பயன்படு பூசை விளக்கு பூசையிலே இந்த எவர் சில்வர் விளக்கை இப்பொழுது அதிகமானவர்கள் பயன்படுத்துகிறார். இந்த விளக்கு பூசைக்கு எவர் சில்வர் விளக்கு உகந்ததல்ல. வீடுகளில் கூட எவர் சில்வர் விளக்கு ஏற்றுவது நல்லதல்ல. இந்த திருவிளக்கு பூஜையினுடைய தத்துவத்தை நாங்கள் நோக்கலாம். பிரம்மா இந்த உலகத்தை சிருஷ்டிக்கும் பொழுது ஐம்பூதங்களை ஆதாரமாக கொண்டு படைத்தார். மனம் பிருதுவி, நீர் அப்பு, நெருப்பு தேயு, காற்று வாயு, இந்த வெட்டவெளி ஆகாயம் ஆகிய 5 பூதங்களையும் பிரம்மத்தின் படைப்பிலே தோன்றி உலகம் தோற்ற காரணமாக அமைந்தன. இந்த வழியிலே கண், மூக்கு, செவி, வாய், மனம் என ஐம்புலன்கள் அதிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டு இந்த மானிட பிறவியானது தோற்றுவிக்கப்பட்டது. மனிதன் இந்த ஐம்புலன்களினால் ஆட்சி செய்யப்பட்டவனாக கண்ணால் காண்பதையும், மூக்கால் நுகர்வதையும், காதால் கேட்பதையும், வாயால் பேசுவதையும், மனதால் நினைப்பதையும் மட்டுமே எண்ணி அஞ்ஞானியாக வாழ்கிறான். இன்றைக்கும் மனிதன் இந்த ஐம்புலன்களை அடக்கி ஆள முயற்சி செய்கிறானோ அன்றிலிருந்து பேரறிவு பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கிறான். இந்த அடையாளம்தான் பண்டைய காலந்தொட்டு எங்களுடைய சைவ வாழ்வியல்ல இந்த ஐந்து என்பது முக்கியமாக இருக்கிறது. இந்த ஐந்தறிவு பஞ்சபூதம், அதுபோல இந்த திருவிளக்கிலும் அங்கே ஐந்து முகங்கள் சொல்லப்படுகிறது. இந்த திருவிளக்கு பூஜை செய்வது எங்களுடைய வழக்கத்தில் இருக்கிறது, பண்டைய காலத்திலிருந்து ஒரு வழக்கத்தில் இருக்கிறது. இதை நாம் சற்று ஆராய்ந்து பார்த்தால் ஏதோ ஒரு தத்துவம் அடங்கியிருப்பதை அதனுள்ளே காணலாம். திருவிளக்கிலே ஐந்து முகங்களையும் ஏற்றி பூசை முடிந்து அந்த ஐந்து முகங்களையும் ஒரு முகமாக ஆக்கி வழிபடும் பொழுது ஐந்து ஜோதிகளும் ஒன்றாய் சேர்ந்து காட்சி கொடுக்கிறது. அதாவது ஐம்புலன்களையும் நன்றாக கட்டுப்படுத்தி விட்டால் அங்கே அழியாத ஜோதி, அதாவது ஞானம் ஒளிவிட்டு பிரகாசிக்கிறது. இந்த நவராத்திரி பூஜை முடிந்து திருவிளக்கு பூஜை செய்வது பெரும் விசேடம் என்று சொல்லுகிறார். அந்த பலனை 1000 நாக்குடைய ஆதிசேடனும் ஆலும் கூற முடியாது என புராணங்கள் சொல்லுகிறது. இந்த நவராத்திரி உற்சவம் இருக்கல்லவா, அது நிறைவேற்ற பின்பு இந்த திருவிளக்கு பூஜை செய்தால் அந்த திருவிளக்கு பூஜையினுடைய சிறப்பை அங்கே 1000 நாக்குகளை உடைய ஆதிசேடனாலும் கூற முடியாது என புராணங்கள் கூறுகின்றன. திருவிளக்குகள் தெய்வங்கள் உறைவிடமாக திகழ்கின்றன. தெய்வ சிலைகளை அலங்கரிப்பதைப் போல திருவிளக்கும் அலங்கரிக்கப்படுகின்றன. ஒரு பெண் போல அங்கே சீலை உடுத்து அல்லது பட்டு உடுத்து அங்கே பூச்சூடி பொட்டு வைத்து சக்தியினுடைய அம்சமாக அந்த திருவிளக்கை அலங்கரிக்கிறார்கள். எனவே பூஜை அறையிலும் ஆலயத்திலும் விளக்கை தரையில் வைக்கக்கூடாது. மரப்பலகை அல்லது தாம்பாள தட்டின் மீது அல்லது வாழை இலையின் மீதே வைக்க வேண்டும். பலகையின் மேல் கோலமிட்டிருக்க வேண்டும். நாங்கள் ஒரு மரப்பலகை அல்லது மரத்தட்டை வைக்கிறோம் என்றால் அதன் மீது கோலம் இட்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று அங்கே சொல்லப்படுகிற சிறப்பை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறு திருவிளக்கிலிருந்து வரும் தீப ஒளி இருளை நீக்குவதுடன் நம் வாழ்வின் இருளை நீக்கி ஒளி வீச செய்கிறது. இந்த தீபங்களை நாங்கள் ஏற்றும் பொழுது அங்கே 3 முறை சுற்றுகிறோம் அல்லவா? ஏன் சுற்றுகிறோம்? தீபங்களை 3 முறை சுற்றி காட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலிலே சுற்றுவது இந்த உலக நன்மைக்காகவும், இரண்டாவது சுற்று இந்த கிராமத்தினுடைய நன்மைக்காகவும், மூன்றாவது சுற்று அந்த உயிர்களுடைய நன்மைக்காகவும் அங்கே சுற்றப்படுகிறது. அந்த திருவிளக்கை நாங்கள் 3 முறை சுற்றி வழிபாடு செய்கிறோம். இந்த திருவிளக்கு சக்தியினுடைய அம்சமாக இருக்கிறது. எங்களுடைய சைவ சமய சடங்குகளிலே மங்கள பொருளாக இருக்கிறது இந்த திருவிளக்கு. இந்த விளக்கு என்பது இறை ஒளியை கொடுக்கிறது. இறைவனுடைய சக்தியாக, சக்தி வடிவமாக, அங்கே ஒளி வடிவமாக இருக்கிற திருவிளக்கு என்பது வழிபாட்டுக்குரியதாக, புற இருளை அகற்றுவது போல எங்களிடத்தில் இருக்கிற அஞ்ஞான இருளகற்றி மெஞ்ஞான ஒளியை கொடுக்கிற சக்தியாக இந்த திருவிளக்கு இருக்கிறது என்ற சிந்தனையை, இறை சிந்தனையை நாங்கள் இந்த வேளையிலே சிந்தித்து இருக்கிறோம். அடுத்த பதிவிலே தர்ப்பை புல்லினுடைய சிறப்புகளை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய இந்த நற்பொழுதிலே அனைவருக்கும் சிவப்பரம்பொருளுடைய திருவருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும், வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த வேளையிலே பிரார்த்தித்துக் கொண்டு அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். நன்றி.